நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம், the only thing, நம்ம சேனலுடைய மெயின் விஷயம், அது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிசம்பர் மாசத்துக்கு உண்டான ராசி பலன்கள். அதுல குறிப்பா இந்த மாசம் நீங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதில் ஆன்சர் சொல்றேன். அடுத்தது உங்களுக்கு என்ன நிறைவேறணும் அப்படிங்கிறதும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. எல்லாரும் சேர்ந்து அதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராசிநாதனான செவ்வாய் பகவான் வந்து மேசராசிக்கு ஆரம்பத்துல வந்து 8வது வீட்டில இருந்து 9வது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இதன் மூலியமா என்ன அப்படின்னா குருவோட உச்ச பார்வை கிடைக்குது. இதனால என்னன்னா வெற்றி,
மதிப்பு, கௌரவம், எல்லா முயற்சிகள்லேயும் ஒரு நல்ல விதமான சக்ஸஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருந்துட்டுருக்கு. ரெண்டாவது பணம், குடும்ப விஷயம். அதில் நம்ம பார்க்கும்போது குடும்ப அமைதி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் அதிக அளவில்
சுப நிகழ்ச்சிகள் வந்து
அது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான மாற்றங்கள் நிகழத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தங்கம் போன்ற பொருட்கள் வாங்கிறதுக்கு உண்டான அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. அப்புறம் முயற்சி, இந்த மாதம் முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, புதன் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துல மறைவு இருக்கிறதுனால இதனால் என்னென்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு முயற்சி நம்ம செய்கிற இடத்துல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டு அந்த முயற்சியை செய்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்புறம் தம்பி தங்கச்சி இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில். நான்காம் வீட்டு பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் வீட்டு பலனுங்கிறது வீடு, வாகனம். அதெல்லாம் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் வீடு வாகனங்கள் வாங்குறது உண்டான நல்ல காலகட்டமாக அமையுது, முதல் விஷயம். அதையும் தாண்டி தாயின் மூலமாக நன்மை அப்படிங்கிறது ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாய் மூலியமாக நன்மை அப்படின்னா சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு தாய் வழியிலேருந்து வரக்கூடிய நன்மைகள்ங்கிறது அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஐந்தாம் வீட்டு பலன் டிசம்பர் மாதம் பார்த்தோம்னா குழந்தைகள், அதாவது குழந்தைகள் வந்து ஒரு ஆசைப்பட்டிருப்பாங்க.
இந்த எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க் எடுக்கணும், இல்லை நான் வந்து நீட் கிளியர் பண்ணணும், ஜேஇ
கிளியர் பண்ணணும், அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும். அது இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எக்ஸாம் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு
புதுசாக ஏதாவது ஒன்று எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வரும். அது ட்ரை பண்ணலாம், அது நல்லபடியாக சக்ஸஸாக அமையும். மாதத்தோட பிற்பகுதியில் எந்த விதமான முயற்சி இருந்தாலும் செய்யலாம், அது நல்லபடியாக அமையும். அப்புறம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில ஒரு சிறு சிறு எதிரிகள் வந்து வந்து போறதா இருக்கும். நமக்கு யாராச்சும் தேவையில்லாதவங்க தொந்தரவு பண்றது உண்டானதா இருக்கும். ஆனா அது சரியாயிடும். கொஞ்சம் போட்டி அதிகமா இருக்கும். நம்ம முன்னாடி விட்டு நமக்கு பின்னாடி பேசுற மாதிரி உண்டான காலகட்டமா இருக்கும். அதெல்லாம் நம்ம சகிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம தாண்டி போயிடலாம். ஏழாம் வீட்டு பலனா பார்த்தோம்னா திருமணம். இந்த காலகட்டத்துல திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருமே எடுத்துருவாங்க வீட்டுல. அடுத்த காலகட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி இடையே உண்டான ஒற்றுமை அப்படிங்கிறது அருமையா இருந்துருக்கு இந்த காலகட்டத்துல. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கூட்டு முயற்சி, நம்ம பார்ட்னர்ஷிப் மூலயமா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசனையில இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல தாராளமா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது 100% இருக்கு. அதனால கூட்டு முயற்சியில பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் எட்டாம் வீட்டு பலனை பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கு. திடீர் செலவு அப்படிங்கிறது ஏற்படுறது குறையும். திடீர் செலவுங்கிறது எதுவும் இருக்காது. அடுத்தது ஒன்பதாம் வீட்டு பலனை பார்த்தோம் அப்படின்னா தெய்வ அனுகிரகமானது இந்த காலகட்டத்துல நல்லாவே இருக்கு. கல்வி, தொழில், சொத்து இதுல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது டக்குன்னு ஒரு லக்கு மூலியமா
கிளிக் ஆகி அது நமக்கு முடிகிற நிலமை அப்படிங்கிறது அது எது நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அது சரியாயிடும். அடுத்தது ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து ஒர்க்லேயா இருக்கட்டும் இல்லை பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், ஒரு அடுத்த கட்டம்ங்கிறது நகரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் அப்படிங்கிறது நிகழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது எங்கே அப்படின்னா வெளியூர் வெளிநாடு வாய்ப்பாக வரும். அது உங்களுக்கு யோசித்து நீங்கள் முடிவெடுங்க. போகலாம், தாராளமாக போகலாம். ஆனால் இல்லை உங்களுக்கு ஓகேவா இப்போ இருக்கிறதுக்கு அங்கே போகலாமா அப்படிங்கிறது ஒரு 1க்கு 2 வாட்டி யோசிச்சுட்டு நீங்கள் இடமாற்றம் செய்கிறதா இருந்தால் இடமாற்றம் செய்யுங்க. அடுத்தது 11ஆம் வீட்டு பலனை பார்த்தா மூத்த சகோதரர்கள், அண்ணன், உங்களுக்கு அண்ணன் இல்லை சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அந்த மாதிரி யார் மூலியமாக சுப விரயம் அப்படிங்கிறது ஏற்படும். சுப விரயம்னா இப்போ ஏதோ அவங்களுக்கு அண்ணனுக்கு ஏதோ கல்யாணம் நடக்குது, அதனால் நம்ம ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு நம்ம ஏதாவது ஒரு ப்ரெசென்ட் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு ஒரு செலவு அப்படிங்கிறது, சுப செலவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரெண்டாவது 12ஆம் வீட்டை பலனை பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு செலவும் வேஸ்ட் இல்லைன்னு வந்துடும். இந்த காலகட்டத்தில் செலவுங்கிறது இருக்கும், ஆனால் எதுவுமே வேஸ்ட் இருக்காது. நீங்கள் பண்ண செலவு எல்லாமே ஒரு உபயோகமான ஒரு செலவாக இந்த காலகட்டத்தில் அமையும். மற்றபடி the one thing, அந்த ஒரு விஷயம் இந்த மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா முயற்சி. எதை தொட்டிங்கன்னா எதை தொட்டாலும் முயற்சி அப்படிங்கிறது இருந்ததுன்னா இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ங்கிறது இருந்துட்டு இருக்கும். நீங்கள் எதுலையாவது ஒன்று புதுசாக தொடங்குறதா இருக்கட்டும், எதுலையாவது ஒன்று முயற்சி செய்யுங்க, அது இந்த மாதம் கிளிக் ஆகும். அதுதான் உங்களுக்கு உண்டான the one thing அன்பர்களுக்கு.